ஏழு நாள் ஏழு வகையான குழம்பு ரெசிபியில் இன்றைக்கி இரண்டாம் நாள் கருவேப்பிலை குழம்பு. இது செய்ய ரொம்ப ஈஸி. இதை ரெண்டு நாள் வச்சு பயன்படுத்தலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து அரை கப் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு, ஆறு காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க, கால் ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. லேசாக செவந்தால் போதும் பருப்பெல்லாம். சின்ன சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அஞ்சு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணதை சேர்த்துக்கோங்க. இதில் இருக்க ஈரப்பதம் போகிற வரையும் ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை கப் தண்ணி சேர்த்து நல்ல மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயம். இதெல்லாம் பொரிஞ்சதும் முப்பது சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியை நறுக்குனது சேர்த்து தக்காளி லேசாக குழையிற வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு. இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்ச கருவேப்பிலை பேஸ்ட்டு, ஊற வச்ச புளியை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதை லேசாக கலந்து விட்டு ஒரு கப் தண்ணி மிக்சி அலசி சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உப்புலாம் சரி பார்த்துக்கோங்க. தட்டு போட்டு மூடி ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இடையில திறந்து லேசாக கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா திக்காகி இருக்கும். கருவேப்பிலையோட வாசம் சூப்பராக இருக்கும் இந்த குழம்புல. தேவைப்பட்டால் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க மேலே. இப்போ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதத்துக்கு கூட இந்த குழம்பு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூடயும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.